நவம்பர் பதிமூன்று புதன்கிழமை. தாவீதின் பாட்டு. மேன்மையாய் உயர்த்தப்பட்டு யாக்கோபுடைய தேவனால் அபிஷேகம் பெற்று இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாய் பாடின ஈசாயின் குமாரனாகிய தாவீது என்னும் புருஷன் சொல்லுகிறது என்னவென்றால், இரண்டு சாமுவேல் இருபத்தி மூன்று ஒன்று. தாவீது என்ற வார்த்தைக்கு பிரியமானவன் என்பது அர்த்தம். யூதா கோத்திரத்திலே பெத்லேஹேம் ஊரிலே ஈசாயின் எட்டாவது குமாரனாக தாவீது பிறந்தார். சிறு வயதிலிருந்தே அவருக்கு கர்த்தர் பேரில் அளவற்ற அன்பு இருந்தது. கர்த்தரை எப்பொழுதும் பிரியப்படுத்த வேண்டும், அவருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக காணப்பட வேண்டும் என்ற ஏக்கமும் துடிப்பும் இருந்தது. கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார் என்று கர்த்தரையே தஞ்சமாக கொண்டிருந்தபடியால் ஆடுகளை மேய்த்த தாவீதை கர்த்தர் இஸ்ரவேலிலே ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். ஒன்று சாமுவேல் பதினாறு பனிரெண்டு. தாவீது சங்கீதங்களை இயற்றும் போது மகிழ்ச்சியான சூழ்நிலையிலிருந்தும் இயற்றினார், சோகமான சூழ்நிலையிலிருந்தும் இயற்றினார், வெற்றி வேளையிலும் இயற்றினார், தோல்வியில் துவண்ட போதும் இயற்றினார். எந்த சூழ்நிலையிலும் பாடல்களை இயற்றக்கூடிய பெரிய கிருபை அவருக்கு கிடைத்தது. எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்ட போதும் தாவீதின் பாடல்கள் அழியாமல் நிலைத்து நிற்க காரணம் என்ன? கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார், அவருடைய வசனம் என்னுடைய நாவில் இருந்தது. இரண்டு சாமுவேல் இருபத்தி மூன்று இரண்டு. ஆவியானவர் தன்னை கொண்டு பேசும்படி, எழுதும்படி, பாடல்களை இயற்றும்படி தாவீது தன் வாயையும் நாவையும் கர்த்தருக்கு அர்ப்பணித்திருந்தார். இதன் காரணமாக அவர் இயற்றிய பல சங்கீதங்கள் தீர்க்க தரிசனங்களாக விளங்குவதை பார்க்கிறோம். கல்வாரியை குறித்து இருபத்தி இரண்டாம் சங்கீதத்திலும், இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து இருபத்தி நான்காம் சங்கீதத்திலும், இன்னும் கிறிஸ்துவுக்கும் மணவாட்டிக்கும் உள்ள உறவை குறித்து நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதத்திலும் அவர் எழுதியிருப்பது நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது. நீங்கள் தாவீதைப் போல பாடி ஆண்டவரை ஆராதிக்க வேண்டுமானால் இரண்டு காரியங்களை செய்யுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை கொண்டு பேசும்படி உங்களுடைய வாயை அவருக்கு அர்ப்பணியுங்கள். அடுத்ததாக வேத வசனம் உங்களுடைய நாவிலே இருக்கட்டும். வேதம் சொல்லுகிறது, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். மத்தேயு பனிரெண்டு முப்பத்தி நான்கு. பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களில் இருந்து பேசுகிறவர். மத்தேயு பத்து இருபது. ஆவியானவர் உங்களுக்குள்ளிருந்து பேசுவார். அபிஷேகம் பண்ணப்பட்ட வார்த்தைகள் வரும், வல்லமையான பாடல்கள் வரும். தேவனை பாடி துதித்து மகிமைப்படுத்துவீர்கள். தாவீதின் வாய் தேவனுடைய வசனத்தினால் நிறைந்திருந்தபடியால் அவர் என்ன பேசினாலும் எப்பொழுது பேசினாலும் அது இனிய சங்கீதமாய் வெளிவந்தது. உமது கற்பனைகள் எல்லாம் நீதி உள்ளவைகள், ஆதலால் என் நாவு உம்முடைய வசனத்தை விவரித்துச் சொல்லும் என்பது அவருடைய சாட்சி. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி எழுபத்தி இரண்டு. தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு வசனம் தேவை. ஊழியம் செய்வதற்கு வசனம் தேவை. சாத்தானை மேற்கொள்வதற்கு வசனம் தேவை. கர்த்தரை மகிமைப்படுத்தி துதிப்பதற்கும் வசனம் தேவை. ஆண்டவர் வசனம் தந்தார், அதை பிரசித்தப்படுத்துகிறவர்களின் கூட்டம் மிகுதி. சங்கீதம் அறுபத்தி எட்டு பதினொன்று.